அன்பு மாணவர்களே, இன்று பனிரெண்டாம் வகுப்பிற்கான ரிசல்ட் வந்துவிட்டது. பெரும்பாலான மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களும், சில மாணவர்கள் குறைவான மதிப்பெண்களும், சில மாணவர்கள் தோல்வியும் அடைந்திருப்பீர்கள். ஒவ்வொரு மாணவர்களும் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த மதிப்பெண் என்பது உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்ய போவது கிடையாது. படிக்காத எத்தனையோ நபர்கள் இந்த வாழ்க்கையின் வரலாறாக மாறியுள்ளார்கள். இந்த உலகத்தின் வரலாறை மாற்றி உள்ளார்கள். இன்னும் படிக்காத எத்தனையோ நபர்கள் படித்தவர்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கிறார்கள். பெரிய பெரிய படிப்பு, பிஹெச்டி போன்ற பல பட்டங்களை பெற்ற எத்தனையோ நபர்கள் இன்று ஒருவேளை உணவு கூட இல்லாமல் சிரமப்படுகிறார்கள். ஆகையால் இந்த ரிசல்ட் வந்த தருணத்தில் எந்த மாணவர்களும் மனம் தளராமல் நமக்கு என்ன மதிப்பெண் கிடைத்துள்ளதோ, என்ன மதிப்பெண் வந்துள்ளதோ அதை வைத்து அடுத்து என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், என் வாழ்க்கைக்கு தேவையான கல்வி என்ன, என்னுடைய எதிர்கால திட்டம் என்ன, அதை நீங்கள் யோசித்து தேர்வு செய்தால் போதும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆகையால் இப்பொழுது உங்களுடைய மதிப்பெண் என்னவோ அதை வைத்து உங்கள் எதிர்கால திட்டத்திற்குண்டான கனவை நிறைவேற்றும் படிப்பை தேர்வு செய்து எதிர்காலத்தில் நீங்களும் ஒரு நல்ல வரலாறாக மாறுவதற்கு ஏகவல்ல இறைவன் உங்களுக்கு துணை செய்வான். உங்கள் கல்வி சேவையில் உங்களோடு எப்பவும் இணைந்து இந்த மனிதம் GOP அறக்கட்டளை இருக்கும். உங்கள் கல்வி தொடர்பான எந்த ஆலோசனை சந்தேகம் என்றாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் நம்மை தொடர்பு கொள்ளலாம். என்றும் மாணவர்கள் மாணவிகள் சேவையில் மனிதம் GOP அறக்கட்டளை.